கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புலர்ந்திருக்கின்ற அந்த புதிய ஆண்டு எல்லா வளமையும் நலமும் செல்வ செழிப்பும் அமைதியும் வாழ்க்கையில் வெற்றியும் கவலையில்லாத வாழ்க்கையும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற எல்லா காரியங்களிலும் விடுதலையும் இறைவன் தர வேண்டும் என்று நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இன்றைய இறைவாக்கு மிக அழகான இடையர்கள் இயேசுவை தண்டனிட்டு வணங்கி பார்க்கின்ற ஒரு அதிசயமிக்க நிகழ்வை நமக்கு லூக்கா நற்செய்தியாளர் படம் பிடித்து காட்டுகிறார். இந்த ஆண்டினுடைய முதல் நாளை அன்னை மரியனுடைய பாதுகாப்பில் திருச்சபை அர்ப்பணிக்கிறது. அன்னை மரியனுடைய தாய்மை தன்மையை போற்றி புகழ்கிறது. அன்னை மரியனுடைய தாய்மை போலவே திருச்சபையும் தாயாக நின்று நம்மை வழிநடத்துகிறது என்பதை குறித்து காட்டுகின்ற வகையிலே முதல் நாளை அன்னை மரியனுடைய தாய்மையில் அர்ப்பணிக்க நம்மை திருச்சபை அன்புடன் அழைக்கிறது. இந்த இடையர்கள் இயேசுவை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு மிக அழகான சந்திப்பு. எளிய மனிதர்கள், படிப்பறிவில்லாத மனிதர்கள், சமுதாயத்தில் புறம் தள்ளப்பட்டு சமுதாயத்தினுடைய ஓட்டத்திலிருந்து தூரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதர்கள், பெரிய யூத குழுக்களால் பாவிகள் என்று பட்டம் சூட்டப்பட்ட இந்த குழுவினர்கள் இவர்கள். இந்த பாவிகள் என்ற பட்டம் சூட்டப்பட்ட குறு குழுவில் உறுப்பினரான இவர்களும் சமுதாயத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். எனவே சமுதாயத்தில் பெத்லகேமிலிருந்து ஏறக்குறைய ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த இடையர்களுடைய பகுதியில்தான் இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் இவர்களுக்கு கடவுளின் சக்தி மிகுந்த செய்தி கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு மாபெரும் மகிழ்ச்சியூட்டு நற்செய்தி அறிவிக்கிறேன் என்று தாவீதின் ஊரில் உங்களுக்காக மீட்பர் பிறந்துள்ளார். என்ன அற்புதமான செய்தி! இதே செய்தி ஏரோதுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஏரோதும் எருசலேமும் கலங்கியது. ஆனால் இந்த இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்ட போது மகிழ்ச்சியோடும் குதூகலத்தோடும் இந்த ஆண்டவரை சந்திக்க போனார்கள். போய் ஆண்டவரை சந்தித்தார்கள்.
அந்த எளிய கண்களால், எளிய இதயங்களால், எளிய சிந்தனைகளால் ஆண்டவரை பார்த்தார்கள். அவர்களுக்கு சந்தேகம் என்பதில்லை. அவர்களுக்கு கடவுள் இப்படி மனிதராக பிறக்க முடியுமா என்ற சந்தேகமெல்லாம் இல்லை. கடவுள் சொன்னார். கடவுள் அதுவும் வானதூதர் வழியாக சொன்னார். அது உண்மைதான். அதில் பொய்யொன்றுமில்லை, தவறொன்றுமில்லை, சந்தேகப்படுவதற்கு எதுவும் இல்லை. கடவுள் எங்களோடு வாழ்வதற்கு வந்திருக்கிறார். அந்த கடவுளின் திருமுகத்தை போர் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அந்த குதூகலத்தோடு தண்டனிட்டு வணங்கி அந்த தெய்வீக தன்மையை பார்த்து மகிழ்ந்து வெளியே வருகிறார்கள். இன்று திருச்சபை இந்த அழகான ஒரு வழிபாட்டை தான் செய்கிறது. இயேசுமரி சூசை என்ற அந்த அழகு நிறைந்த குடிலை பார்க்க நாமும் ஆசைப்படுகிறோம். ஆண்டவரே, எங்கள் குடிலிலே நீ தங்கியிருந்தருளும், வாழ்நாள் முழுவதும் எங்களோடு தங்கும், எங்கள் குடிலில், எங்கள் இதய குடிலில் எப்பொழுதும் தங்கும் இடையர்களைப் போல உம்மை நாங்கள் தண்டனிட்டு வணங்குவோமாக என்று ஜெபிப்போம். தண்டனிட்டு வணங்கிய பிறகு அவரை பற்றி இந்த இடையர்கள் எல்லா இடங்களிலும் போய் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? அந்த தெய்வீக தரிசனத்தை பார்க்கிறார்கள், தரிஸ் தெய்வீக தரிசன அனுபவத்தை பார்க்கிறார்கள். பார்த்துவிட்டு அந்த அனுபவத்தை போய் எல்லா இடங்களிலும் சொல்லுகிறார்கள். அவர்களுடைய வார்த்தைகள் என்னவாக இருந்திருக்கும்? மனிதன் தனக்குள்ள பல்வேறு அதிசயமிக்க வார்த்தைகள் அங்கே இல்லை. அனுபவத்தை பகிர்ந்தார்கள். அனுபவத்தை பகிர்ந்தபோது எல்லாரும் அவர்கள் சொன்னதை கேட்டு மெச்சிக்கொண்டார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். நம்முடைய கடவுளினுடைய வார்த்தையை உரைக்கின்ற போது கூட கேட்பவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட வேண்டும், மெச்சிக்கொள்ள வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இரண்டாவது கொடை மகிழ்ச்சி என்ற கொடை. அவர்கள் குதூகலத்தோடும் மகிழ்ச்சியோடும் திரும்பி சென்றார்கள். கடவுளை பார்த்தவர்களுடைய இதயம் இப்படிப்பட்டதுதான். எப்போதெல்லாம் நாம் ஆண்டவரை தரிசிக்கின்றோமோ, ஆண்டவரோடு ஒரு உறவை ஏற்படுத்துகின்றோமோ, ஆண்டவரை பார்க்கவும் தொடவும் நாம் தயாராக இருக்கின்றோமோ, அப்போது இந்த மகிழ்ச்சியும் குதூகலமும் இருக்கும். அன்னை மரியை நம்முடைய தாயாக கொண்டு புறப்பட போகின்ற அந்த புதிய ஆண்டிலே அன்னை மரி நமக்கு தேவையான அனைத்தையும் செய்து வைக்கின்றார். நம்மை பற்றி அவர் அனைத்தையும் உள்ளத்தில் நிறுத்தி சிந்தித்து கொண்டே இருக்கிறார். எப்போதெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறதோ, என்னென்ன தேவைகளெல்லாம் நாம் நிற்கின்றோமோ, எந்தெந்த கவலைகளெல்லாம் நிற்கின்றோமோ, அப்போது நமக்கு உடனடியாக நின்று பரிந்து பேசுகிறார். எனவே அன்னை மரியனுடைய பாதுகாப்பில் நம்முடைய நாட்கள், நாழிகைகள், மணித்துளிகள், நம்முடைய ப்ராஜெக்ட்ஸ், நம்முடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். அவர் நமக்கு வல்லமையும் சக்தியும் தருவார். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்ததற்காகவும் பராமரிப்பதற்காகவும் எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காகவும் நன்றி ஆண்டவரே. கடந்த வருடம் முழுவதும் நீர் எங்களுக்கு செய்த அரும்பெரும் செயல் ஆற்றல் காரியங்களுக்காக நன்றி சொல்கிறோம். புலருக்கின்ற புதிய ஆண்டில், புலர்ந்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டில் எல்லா வளமையும் நலமும் செல்வ செழிப்பும் எங்களுக்கு தந்தருளும். எங்கள் குடிலை விட்டு நீங்கள் எப்பொழுதும் நீங்கி விடாதீர்கள் ஆண்டவரே. உம் குடிலிலேயே உம்மை பார்த்து கொண்டே நாங்கள் மகிழ்ச்சியோடு திளைத்திருக்க வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.